கொண்டப்ப நாயக்கன்பட்டி சேலம் மேற்கு தொகுதியில இருக்கிற ஒரு அழகான கிராமம்.
எழில்மிகு ஏற்காடு அடிவாரத்துல இருக்கிற நம்ம சேலம் மேற்கு தொகுதியில விவசாயம், வெள்ளிப்பட்டறை, கயிறு திரித்தல், நெசவு தொழில் இதுதாங்க பிரதான தொழில்.
பொதுவா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு 3500 ஓட்டுனாச்சும் வாங்கிடணும் அப்படிங்கறதா ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய நோக்கம். அதுக்காக 4000 ஓட்டுக்கு ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்தா 20 லட்சம், ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா 40 லட்சம். இவ்வளவுதாங்க நம்ம ஊரை பத்தி இந்த ஊழல் கட்சிகளுக்கான புரிதல். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடந்த 4 வருஷத்துல ஏரி வேலை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை மட்டும் பாரத பிரதமர் மோடி நம்ம ஊருக்கு எவ்வளவு செலவு செஞ்சிருக்காரு தெரியுமா? 2020-21 56,58,000, 2021-22 51,08,000, 2022-23 59,48,000, 2023-24 79,83,000. ஆக இந்த 4 வருஷத்துல ஏரி வேலை அப்படிங்கிற ஒரு திட்டத்துல மட்டும் 2,46,97,000 செலவு பண்ணிருக்கோம்.
இந்த ஒரு திட்டம் மட்டுமல்ல, வீட்டு வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்த ஜல்ஜீவன் திட்டம், இலவச ரேஷன் அரிசி, இல்லந்தோறும் கழிவறை தந்த தூய்மை பாரத திட்டம், பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் அப்படின்னு கோடிக்கணக்கான ரூபாய் மத்திய அரசு திட்டங்களால நம்மளுடைய கிராமம் பலனடைஞ்சிருக்கு.
இந்த எலெக்ஷன்ல நம்ம போட போறது வெறும் ஓட்டு மட்டும் இல்ல, ஒரு 40 லட்ச ரூபாய் இருந்தா போதும் நம்ம ஊர் ஓட்டெல்லாம் வாங்கிடலாம் நினைச்சிட்டு இருக்கிற ஊழல் கட்சிகளுக்கு நம்ம கொடுக்கிற சம்மட்டி அடி.
பணத்தை மட்டும் கொடுத்தா போதும் எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில சேலம் மேற்கு தொகுதி மக்களுடைய மனசை ஜெயிச்சு இந்தியாவிலேயே முதல் முறையா நடமாடும் எம்எல்ஏ அலுவலகத்தை உருவாக்கி நம்ம வீட்டுல ஒருத்தரா நமக்கான சேவைகளை நம்ம இல்லம் தேடி வந்து செய்யும் நம்ம எம்எல்ஏ அருள் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த நாம வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழம். நமது சின்னம் மாம்பழம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சேலம் பாராளுமன்ற வேட்பாளர் திரு அண்ணாதுரை அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிப்போம்.